CSK vs Mumbai Indians போட்டியில் hardik pandya விளையாட தடை விதிக்கப்பட்டது ஏன்? ஐபிஎல்லில் CSKவுக்கு எதிரான முதல் போட்டியில் mumbai indians கேப்டன் hardik pandya விளையாட தடை விதிக்கப்பட்டுள்ளது. அது ஏன் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உலக கிரிக்கெட் ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த IPL 2025 தொடர் மார்ச் 22ஆம் தேதி தொடங்க உள்ளது. மார்ச் 22 அன்று தொடங்கும் முதல் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் மோத உள்ளன. இதற்கு மறுநாள் மார்ச் 23ஆம் தேதி chennai super kings அணியும் mumbai indians அணியும் மோதுகின்றன. மேலும் ஐபிஎல் வரலாற்றில் அதிக ரசிகர்கள் பலம் கொண்ட இரு அணிகள் மோதுவது பெரிதும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்நிலையில் இந்த ஆட்டத்தில் mumbai indians கேப்டன் hardik pandya ஆட முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. ஏனெனில் IPL 2024 சீசனில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ்க்கு எதிரான கடைசி லீக் போட்டியில் mumbai indians அணி மெதுவாக பந்து வீசியதற்காக hardik pandya ஒரு போட்டியில் விளையாட தடை விதிக்கப்பட்டது. மேலும் அவருக்கு 30 லட்சம் அபராதமும் விதிக்கப்பட்டது. 2024 மே 17 அன்று wankhade ஸ்டேடியத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ்க்கு எதிரான IPL 2024 போட்டியின் போது தனது அணி மெதுவான ஓவர் விகிதத்தை பராமரித்ததால் mumbai indians கேப்டன் hardik பாண்டியாவுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்ச ஓவர் விகிதம் குற்றங்கள் தொடர்பான ஐபிஎல் நடத்தை விதிகளின் கீழ் இந்த சீசனில் mumbai அணி மூன்றாவது முறையாக மெதுவாக பந்து வீசியதால் பாண்டியாவுக்கு ரூபாய் 30 லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் அவர் அடுத்த ஒரு போட்டியில் விளையாட தடை விதிக்கப்பட்டுள்ளது என்று ஐபிஎல் நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிக்கையில் தெரிவித்திருந்தது. இதன் காரணமாக 2025 ஐபிஎல் சீசனில் CSKவுக்கு எதிரான முதல் ஆட்டத்தில் hardik pandya விளையாட முடியாது. இதனால் அந்த ஒரு போட்டிக்கு மட்டும் இளம் வீரர் suryakumar yadav கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். hardik pandya விளையாடாததால் CSKவுக்கு எதிரான போட்டியில் முன்னாள் கேப்டன் rohit sharma mumbai indians கேப்டனாக நியமிக்கப்படுவார் என்று தகவல்கள் வெளியாகியிருந்தது. ஆனால் suryakumar யாதவை mumbai indians அணி நிர்வாகம் கேப்டனாக நியமித்துள்ளது. suryakumar யாதவை பொறுத்தவரை இந்திய கிரிக்கெட் அணியினுடைய T20 கேப்டனாக உள்ளார். அவர் வெற்றிகரமான கேப்டனாகவும் வலம் வருவதால் CSKவுக்கு எதிரான போட்டியில் கேப்டனாக உள்ளார். மேலும் hardik பாண்டியாவுக்கு பிறகு suryakumar mumbai அணியின் நிரந்தர கேப்டனாக உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.